8 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது மீண்டும் சுச்சி லீக்ஸ் விவகாரம் குறித்து பாடகியான சுசித்ரா ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அதில் தன்னுடைய முன்னாள் கணவரான கார்த்திக் ஒரு GAY என்றும் தனுஷும் அவரும் தனியாக அறையில் என்னவெல்லாம் செய்தார்கள் என்பது எனக்கு தெரியும் என்றும் கூறியிருக்கிறார். மேலும் பாடகி சுசித்ரா தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா பற்றிய பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். அதில் தனுஷ் ஐஸ்வர்யா தம்பதியினர் விவாகரத்து அறிவிப்பை வெளியிட்ட போது தனுஷை தாறுமாறாக பயில்வான் ரங்கநாதன் விமர்சித்தார். ஐஸ்வர்யாவை புகழ்ந்து பேசினார். அப்படி ஐஸ்வர்யா என்ன சாதித்தார் என தெரியவில்லை. மக்களின் அனுதாபம் எல்லாம் தனுஷ் பக்கம்தான் இருந்தது. காரணம், ஐஸ்வர்யா ஒரு கெட்ட அம்மா, தனுஷ் சிறந்த அப்பா. ஒரு அம்மாவாக தன்னை மட்டுமே ப்ரமோஷன் செய்தார் ஐஸ்வர்யா. அம்மாவாக இருந்து கொண்டு ரீல்ஸ் போடும் விஷயத்தில் யாருடனும் எனக்கு உடன்பாடு இல்லை. அம்மா என்றால் அம்மாவாக இரு. குழந்தையை பக்கத்தில் வைத்துக்கொண்டு ரீல்ஸ் போடுபவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஐஸ்வர்யா தனுஷ் தன்னை ஏமாற்றிவிட்டதாக குற்றம் சாட்டுகிறார். அதேதான் ஐஸ்வர்யாவும் செய்திருக்கிறார். அந்த தம்பதியினர் ஒருவரை ஒருவர் ஏமாற்றியிருக்கிறார்கள். இருவரும் டேட்டிங் செய்யும் நபர்களோடு வெளிப்படையாகவே ஹோட்டலுக்கு செல்வது போன்ற செயல்களிலும் ஈடுபட்டுள்ளார்கள். டேட்டிங் செய்வது இயல்பு என்றாலும் திருமணத்திற்கு பிறகு டேட்டிங் செல்வது சரியா? விவாகரத்து விஷயத்தில் தனுஷுக்கு தான் என்னுடைய சப்போர்ட் என அவர் கூறியிருக்கிறார்.